ஹலோ ஃபேஸ், ஐவணம். ஒரு பெண்ணு ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறா. அதாவது அவருடைய கணவர் இந்த நாயோட உணவை சாப்பிடு, அப்பதான் நான் உன்னை விவாகரத்து பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லி கொடுமைப்படுத்துறான். இப்ப அவளுக்கு வேற வழி இல்லாம அந்த நாயோட உணவை அவ வந்து சாப்பிடுறா. அந்த நாய்க்கு வச்சிருந்த பானையில தலையை விட்டு அவ சாப்பிடுறா, அதுவும் நாய் போல. இதனால கொடுமைப்படுத்தப்பட்டு இப்ப வந்து அவளை வந்து விவாகரத்து பண்றான். எங்கேயோ போறான். ஆனாலும் அவருடைய கணவர் கொஞ்ச நாள் கழிச்சு வெளிநாட்டு போறாரு. வெளிநாட்டுல வெளிநாட்டு போன பிறகு முக்கியமானவர் ஏர்போர்ட் வராங்க. அவரை போய் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்றாரு. இப்பதான் அவரு ஏர்போர்ட் போறாரு. ஏர்போர்ட் போயிட்டு அவங்களை அழைக்கிறதுக்காக காத்திருக்காரு. இப்பதான் அங்க யாருன்னு பார்த்தா விவாகரத்து பண்ண அதே மனைவி அங்க ஒரு குழந்தையோட வந்துருக்கா. பேரதிர்ச்சி ஆகுறான். சரி, என்ன நடந்தது அப்படின்றதான் இந்த வீடியோல பாப்போம். ஒரு பெண்ணு சிட்டில வந்து அலைஞ்சிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஒருத்தர் கார்ல வராரு. அந்த காரை நோக்கி ஒரு பெண் கையை காட்டுறா. இப்ப அந்த பெண்ணை என்ன நினைக்கிற அப்படின்னு அவர் கேக்குறாரு. இது போல எனக்கு ஒரு இடத்துக்கு போகணும், நீங்க உடனடியா போக முடியுமா அப்படின்னு கேக்குறா. நீ எங்க போகணும் அப்படின்னு அவர் கேக்குறாரு. இது போல எனக்கு எங்க போறேன்னு தெரியல, ஆனா நான் போகணும் அப்படின்னு அவர் சொல்றா. பாக்கிறதுக்கு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருந்திருக்க, எங்கேயாவது வீடு தோறும் இருந்தா போயிடுமா அப்படின்னு ஒரு ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுக்குறாரு. இதை வச்சு நீங்க எங்கேயாவது போயிடு அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. ஆனாலும் அந்த பெண் என்ன சொல்றானா, இல்ல எனக்கு காசு வேண்டாம், என்ன எங்கேயாவது கொண்டு விடுங்க அப்படின்னு அவர் சொல்றா. இதை கேட்டு சரி கார்ல ஏறுன்னு சொல்றாரு. அதே போல அவளும் கார்ல இருந்து ஏறா. இப்பதான் அவ கொஞ்ச தூரம் கார்ல இருந்து போயிட்டு இருக்கா. எங்க போகணும்னு நினைக்கிற அப்படின்னு அவர் கேக்குறாரு. அதுக்கு அவ சொல்றா, நான் எங்க போறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு ரொம்ப விரக்தியா பேசுறா. இந்த இடத்துல அவரு சரி என்ன நடந்தது, ஏன் ஒரு மாதிரியா சோகமா இருக்கு அப்படின்னு அவர் கேக்குறாரு. இந்த இடத்துல அவ சொல்றா, என் பேர் சவேரா, என்னுடைய அம்மா சின்ன வயசுல இருந்து இறந்துட்டாங்க, என்னுடைய அப்பா தான் என்னை வச்சு காப்பாத்திருந்தாரு. என்னுடைய அப்பா ரெண்டாம் தரமா ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சாரு. ஆனா அந்த பெண்ணு மதத்துல இருந்து என்னை ரொம்ப கொடுமை பண்ணாங்க. நான் சொட்டதெல்லாம் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை பத்தி எங்க அப்பாவிட்ட போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்படி நான் சிரமமா வளர்ந்துட்டு இருக்கும் போது திடீர்னு வயசான எனது அப்பாவும் இறந்துறாரு. இப்பதான் எனது வளர்ப்பு தாயி இன்னொருத்தரை திருமணம் செய்யறாங்க. திருமணம் செஞ்சதுல இருந்து எனது கொடுமை பல மடங்கு அதிகமாச்சு. அவரு ஒரு குடிக்காரரு. வளர்ப்பு தாயோட சேர்ந்துகிட்டு அவரு என்னை துன்புறுத்தினாரு. கேட்கறதுக்கு ஆளே இல்லாம என்னை கொடுமை பண்ணாங்க. அதாவது அனைத்து வேலைகளையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்க என்னை கீழே பிடிச்சி தள்ளி அடிப்பாங்க, சூடு வைப்பாங்க. இத்தனையும் தாங்கிக்கிட்டு நான் வந்திருந்தேன். இப்பதான் நான் வயசுக்கு வந்து பெரிய பொண்ணா மாறினேன். பெரிய பொண்ணாயும் என்னை எல்லா வேலையும் செய்ய சொல்லி எனது மாற்றாந்தாய் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. எனது அப்பாவும் ஒரு குடிக்காரரு. அதனால அவங்க சொல்றது எல்லாமே கேட்டுட்டு என்ன ஒரு விரோத பார்வையே பார்த்துருப்பாரு. ஒரு நாள் ரூம்ல உட்கார்ந்தேன். இந்த இடத்துல இது போல இந்த பெண்ணை வீட்டுல வச்சிருக்கிறத விட இந்த பெண்ணை வச்சு நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்றாங்க. என்னோட குடியார அப்பாவும் அதுவும் சரிதான், இவளை எப்படி வச்சிருக்கிறத விட நல்ல ஐடியா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அதே போலயே அவங்க வந்து ஏற்பாடு பண்றாங்க. இப்பதான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நான் உடனடியா வீட்டை விட்டு வெளியே வந்தேன் அப்படின்னும் அவர் சொல்றா. இதை கேட்டு அவர் ஒரு நிமிஷம் திகைச்சு போறாரு. சரி எங்க போறேன்னு தெரியாம தான் நான் நின்றுட்டு இருந்தேன், அந்த இடத்துல தான் நீங்க வந்தீங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. இந்த இடத்துல இல்ல நீ உன்னுடைய வீட்டுக்கே போ, உன்னுடைய வீட்டுல போய் நீ ஒரு இரவு இரு, நாளை இரவு வந்து நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி அப்படின்னு அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இறக்கி விடுறாரு. அதை இறக்கி விட்டு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கையில வச்சு கொடுத்து நீ பத்திரமா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இப்ப அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு மனிதர் அப்படின்னு ஆச்சரியப்படுறா. இப்பதான் திரும்பி பாக்குறா, அவருடைய மாட்டாந்தாயும் அவருடைய அப்பாவும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவருடைய அப்பா அந்த பணத்தை டக்குன்னு பிடிங்கிறாரு. நல்ல ஐடியாவா இருக்கே, இனிமே தினந்தோறும் இதே போல செய்ய, நமக்கு நிறைய பணம் வரணும், ஒரு நாளைக்கு இருபதாயிரத்துக்கு மேல நீ சம்பாதிக்கணும்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது பேரதிர்ச்சியா இருக்கு. அவ பாக்கிறதுக்கு ரொம்ப ஏழ்மையா இருக்கா. அதே நேரத்துல இவளுக்காக ஒரு ரூபா கூட அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. அவளுக்கு ஒவ்வொரு நாளும் வேதனையான நாளா தான் இருந்திருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு தான் அவ வாழ்க்கை வந்து ஓடி இருந்தா. ஆனா இப்ப கைமீறி போறத அவ உணர்றா. இந்த இடத்துல தான் டேனியல் வீட்டுக்கு போறாரு. வீட்டுல போயிட்டு அவருடைய அம்மாவிட்ட சில விஷயங்கள் சொல்றாரு. அம்மா, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் அப்படின்னும், நான் அவளே தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப அவருடைய அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ஒரு மருமக வர்றது ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, டேனியல் சின்ன வயசா இருக்கும் போதே அவருடைய அப்பா இறந்துறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டேனியலை அவருடைய அம்மா வந்து வளர்க்குறாங்க. அவங்க தனிமையா இருந்து ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போறாங்க. இதே இடத்துல தனக்கு மருமகள் வந்தா ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களும் சம்மதிக்கிறாங்க. இப்ப மறுநாளாவது மறுநாள் வந்து அதே போல ரோட்ல அவ வந்து நிக்கிறா. ஏன்னா இப்பதான் கார்ல அவர் வர்றாரு. இப்ப திரும்பவும் கார்ல ஏத்திட்டு அவர் போறாரு. அவர் சொல்றாரு, என் பேரு டேனியல், நான் இங்க ஒரு சாப்ட்வேர் நிறுவனத்துல வேலை செய்யறேன் அப்படின்னும் அவர் வந்து அறிமுகப்படுத்திக்கிறாரு. இந்த இடத்துல சொல்றாரு, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்பதான் அவர் சொல்றாரு, நீ ஒரு சில நாள் மட்டும் இங்க இரு, என் அம்மாவிடம் எல்லா ஏற்பாடும் பண்ணி நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டதும் அவ கண்ணீர் விட்டு அழுகுறா. உனக்கு சம்மதமா அப்படின்னு அவன் கேட்கறான். அவளும் தலையசைக்கிறா. அவருடைய நண்பர் வீட்டுக்கு அவர் அழைச்சிட்டு போறாரு. அவருடைய நண்பரை பத்தி சொல்றாரு, என்னுடைய நண்பர் ராஜேஷ் ரொம்ப நல்லவர், அவரு என்னுடைய சகோதரனை போல ரொம்ப முக்கியமானவரும் கூட, அதனால உனக்கு எந்த பயமும் இல்லாம இங்க வந்து இருக்கலாம், நான் வந்து என் அம்மாவோட அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே போல அவங்க ரெண்டு நாள் தங்கியிருக்காங்க. மூணாவது நாள் திருமணத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணி அவருடைய அம்மா வந்து அழைச்சிட்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு. இப்ப திருமணமும் நடந்து முடியுது. இப்ப அவருடைய அம்மா ரொம்ப சந்தோஷமா வந்திருக்காங்க. ஏன்னா தனிமையில இருந்து விடுபட்டது போல உணர்றாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை தினந்தோறும் சந்தோஷமா போயிட்டு இருக்கு. அவளே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம் தான் அவளுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல அவளுக்கு பயமாவும் இருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷப்படுறோமோ அதே அளவு எப்போனாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி அவ நினைச்சிட்டு இருக்கா. நாட்கள் இப்படி ஓடுது. இப்பதான் திடீர்னு அவ நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அப்பதான் சவேரியோட வீட்டுல பக்கத்துல உள்ள ஒரு இளைஞன் அவளை ரோட்ல சந்திக்கிறான். அவளை நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறான். அவளும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றா. இந்த இடத்துல தான் நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான். அதே போல செல்ஃபி எடுக்கிறான். ஆனா திரும்பவும் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் வீடியோ ஒன்னு எடுக்கிறான். அவ வேண்டாம்னு எவ்வளவு மறுக்கிறா. ஆனாலும் இல்ல நம்ம ஸ்கூல்ல கூட ஒன்னா படிச்சோம், நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எடுக்கிறான். இப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு வரா. ஆனா நிலைமை வேற மாதிரி இருக்குது. என்னன்னா அந்த ரீலை வந்து எடுத்து அதை வேற மாதிரியா ஏஐ மூலயமா மாத்தி அமைக்கிறான். யூடியூப்ல நிவரா வீடியோ வெளியாகுது. அந்த வீடியோல இப்படி வந்து டைட்டில் வந்து இருக்கான், பெண்களுடைய தற்போதைய நிலைமையை பாருங்க, பெண்கள் ரோட்ல நின்று இது போல தங்களுடைய உடலை வித்து வாழ்றாங்க அப்படின்னும் அதுல வந்து எழுதிருக்கான். அந்த வீடியோல உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேக்குறா. ஒரு ராத்திரிக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்றா. இந்த வீடியோ வேகமா வந்து வைரல் ஆகுது. இப்ப நிவேராவோட வீட்டுக்கு பக்கத்துலயும் எல்லாருமே இந்த வீடியோ பாக்குறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனடியா நிவேராவோட மாமியார்ட இதை பத்தி அவங்க வந்து சொல்றாங்க. நிவேராவோட மாமியா இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல நெகராவோட மாமியாருக்கு பிபி ஏறுது, ரத்த கொதிப்பு வருது. இந்த இடத்துல தான் திடீர்னு அவரோட உடல்நிலை சரியில்லாம போகுது, மயங்கி கீழே விழுறாங்க. இப்ப நிவேரா நிவேரான்னு சொல்றாங்க. இப்ப டேனியலும் நிவேராவும் சேர்ந்துட்டு அவனுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை அளிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் டேனியலோட அம்மா டேனியல்கிட்ட சொல்றாங்க, இது போல இவ உன்னை மோசம் பண்ணிட்டா, உன்னை ஏமாத்திட்டா, இவளை நீ நம்பவே நம்பாத. அதாவது இந்த பொண்ணை நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் செத்த பிறகு இந்த பொண்ணை விவகாரத்தை பண்ணிடு, அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அவனும் எதுவும் பேசாம இருக்கிறான். சரியாயிடுறாங்க. இப்ப வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒவ்வொரு நாளும் நிவேரோட அம்மா ரொம்ப மோசமா பாக்குறாங்க. அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய பேச்சு எல்லாமே ரொம்ப கொடுமையா இருக்கு. இந்த இடத்துல தான் நிவேரா டேனியல் தான் வந்து, டேனியல் சத்தியமா நான் எதுவுமே தப்பு பண்ணல, அவரு என்னோட நண்பன், என்கிட்ட வந்து செல்ஃபி தான் கேட்டான், அதே நேரத்தில் வீடியோவும் வந்து எடுக்க கேட்டான், ரீல்ஸ் வீடியோ தான் நாங்கள் பண்ணோம், ஆனாலும் அவன் ஏஐ மூலியமா எல்லாமே மாத்திட்டான், இது உண்மை இல்லை அப்படின்னு அவன் காலிலே விழுந்து அவன் வந்து மன்னிப்பு கேட்கறா, அழுகுறா. இப்பதான் இந்த விஷயத்த அவனுடைய அம்மாவிடம் இது போல, அம்மா நீ நினைக்கிற மாதிரி நிவேரா வந்து தப்பானவே கிடையாது, இது போல அவ ஏஐ மூலியமா எல்லாமே மாத்திருக்காங்க, நான் இது மூலியமா நம்ம காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா நிவேரோட அம்மாவுக்கு மனம் ஏத்துக்கல, நிவேரோட மாமியாரு மனசை ஏத்துக்கல. இப்ப அவங்க எப்போதுமே நிவேராவை ஒரு மாதிரியா பேச ஆரம்பிக்கிறாங்க, மோசமான வார்த்தைகளால பேச ஆரம்பிக்கிறாங்க. இதே நேரத்துல நிவேரோட அப்பா அம்மா நிவேராவை தேடுறாங்க. எங்க தேடியும் நிவேரா கிடைக்கவே இல்லை. இப்பதான் அவருடைய அப்பா பயங்கரமா கோவப்படுறாரு. இது போல நல்லா சம்பாரிச்சு கொடுப்பா, ஆனா அவ எங்க போறான்னு தெரியல அப்படின்னும் அவர் கோவப்படுறாரு. இப்ப எங்க பார்த்தாலும் தேடி களைச்சு போய் உட்காந்துருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்த ரீல்ஸ் வீடியோவை அவருடைய அப்பா அம்மா பாக்குறாங்க. ஓ நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா ஒரு இளைஞனை கூப்பிட்டு, இது போல நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரேன், நீ உடனடியா அந்த வீட்டுக்கு போ, அந்த வீட்டுக்கு போயிட்டு இந்த லெட்டரை நிவேராவிடம் கொடுத்துருவா அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி அப்படின்னு நிவேரா வீட்டுக்கு போறான். ராத்திரி பத்து மணிக்கு மேல சிவரேர் குதிக்கிறான். சிவரேர் குதிச்சுட்டு நிவேராவும் நின்று இருக்கா. இப்ப அவரிடம் போயிட்டு டக்குன்னு அவளோட வாயை வந்து புத்துறான். இப்ப அவ அதுக்கு மேல கத்தவே முடியல, அடிச்சு அடிச்சு பாக்குறா. ஆனாலும் அவன் கெட்டினா பிடிச்சிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு டேனியல் உள்ளார இருந்து வெளில வந்து பாக்குறாரு. இப்ப யாரோ ஒரு இளைஞன் தனது மனைவியை கட்டி பிடிச்சிருக்கிறத பாக்குறாரு. இப்ப டேனியலை பார்த்த பிறகு விட்டுட்டு அவன் ஓடிடுறான். இந்த இடத்துல டேனியலோ பயங்கரமா கோவப்படுறான், அறையிறான். யார் அவன், இவ்வளவு பெரிய துரோகத்தை எனக்கு பண்றீங்க அப்படின்னு அவன் பயங்கரமா கோவப்படுறான். ஆனாலும் நிவேரா எவ்வளவு சொல்றா, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, திடீர்னு இது மாதிரி நடக்குது அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா டேனியல் நம்பவே இல்லை. இப்பதான் டேனியலோட அம்மா சொல்றாங்க, நான் சொன்னேன்ல இவ எவ்வளவு பெரிய துரோகி, இதுக்கு மேல இவ வீட்டிலேயே வந்து இருக்கக்கூடாது, இவ வீட்டுல இருக்கிறது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், தரித்திரிய முடியும், அதனால உடனடியாக இவளை வீட்டு விட்டு வெளியே அனுப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அவன் காலில் விழுந்து இது எல்லாமே என்னோட அப்பாவோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கிடந்ததையும் அந்த லெட்டர் எடுத்து காமிக்கிறான். அந்த லெட்டர்ல நிவேரா உடனடியாக வீட்டுக்கு வா அப்படின்னும் அதுல வந்து எழுதிருக்கு. இது போல என்னுடைய அப்பாவுடைய வேலை தான் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப சரி அப்படின்னு குடிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு அவனும் வந்து யோசிக்கிறான். சரி அப்படின்னு அந்த விஷயத்த அப்படியே வந்து விட்டுறாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள எந்த ஒரு இணைப்புமே இல்லை, பேசாமே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்பதான் நாட்கள் ஓடுது. அதாவது ஒவ்வொரு நாளுமே கடிகாரம் மட்டும் தான் சுத்தம். அவங்களுக்குள்ள நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. டேனியலுக்கும் நிவேராவுக்கும் ரெண்டு பேர்த்தோட இதயமும் தூரமா விலகி போயிருந்தது. ஆ நாட்கள் ஓடிச்சு, வருடங்களும் ஓடுது. இப்போ ஒரு சில வருடம் ஓடின பிறகு டேனியலோட அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. அவங்களுக்கு இப்ப குழந்தையே இல்லை. இப்ப சாப்பாடு போட வரும்போது இது போல எனக்கு வயசாயிட்டே போயிட்டு இருக்கு, நல்ல செய்தியை எனக்கு சொல்ல மாட்டேறீங்க, ஒரு குழந்தை பெற்று கொடுத்தா தானே நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், ஒரு மலடி என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு அப்படின்னும் டேனியலோட அம்மா இப்படி சொல்றாங்க. இதை கேட்டு டேனியலும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறான். ஒவ்வொரு நாளுமே அவருடைய அம்மா இதை பத்தி பேசிட்டே இருந்திருக்காங்க, கோவப்படுத்திருக்காங்க. இப்ப எல்லா வேலையுமே நிவேராவை செய்ய சொல்றாங்க. நிவேராவுக்கு அழுக தாங்க முடியல. ஏன்னா அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவளோட இதயத்துல ஈட்டி குத்துற மாதிரி குத்திட்டே இருந்திருக்கு. இப்பதான் டேனியலுக்கும் இது மனசுல தோணிட்டே இருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல இருந்து வெளியில உள்ளவங்களும் இதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல டேனியலோட மனைவி மலடி அப்படின்னும் அவளுக்கு குழந்தை பெற்றுக்கிற பாக்கியம் இல்லை அப்படின்னும் இது மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்ப டேனியலோட அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. இப்பதான் வந்து ஊர்ல உள்ளவங்க எல்லாம் கேலி பண்றாங்க. இது போல இந்த பொண்ணை உடனே விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை உனக்கு மகாராணி போல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒரு பேர குழந்தை பெத்து என்கிட்ட கொடு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அதனால உடனடியாக நீ விவாகரத்து பண்ணிட்டு அடுத்த வாழ்க்கையை தொடங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு நிவேரா ரொம்ப வந்து அழுகிறா. இந்த இடத்துல டேனியலும் கடை வீதிக்கு போறான். கடை வீதியில நிறைய பேரு இது போல டேனியலோட மனைவி மலடி அப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க. இதை கேட்டு அவன் உடஞ்சு போறான், பயங்கரமா கோவப்படுறான். நேரா வீட்டுக்கு ஓடி வரான். ஓடி வந்து நிவேராயிடம், நீ ஒரு மலடி, உன்னால இனி குழந்தை பெத்துக்க முடியாது, நான் உனக்கு விவாகரத்து கொடுக்க போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு நிவேரா வந்து அழுகுறா. தயவு செய்து அது போல ஒரு முடிவு எடுத்துறாதீங்க, என்னுடைய தவறு எதுவுமே இல்லை, உன்ன மாதிரி தான் நானும் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அவன் சொல்றான், டேனியலோட அம்மா வெளியே வந்து இதுக்கு மேல இவரிடம் எதுக்கு பேசிக்கிட்டு உடனடியா விவாகரத்து பண்ண அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு அவன் சொல்றான். இந்த நேரத்துல அவனுடைய காலில் நிவேரா விழுறா. என்னை வீட்டை விட்டு வெளியே வந்து அனுப்பிடாதீங்க, நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நான் எங்க போவேன், என்னுடைய அப்பா அம்மாவும் ரொம்ப கொடுமைக்காரங்க. இப்பதான் அவருடைய அம்மாவும் இது மாதிரி சொன்னதால இப்ப டேனியல் இன்னைக்கே நான் விவாகரத்து பண்றேன், வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னும் அவன் சொல்றான். சவேரா நான் எங்க போறது, இது போல திடீர்னு நீ சொல்றீங்களே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னும் அவன் சொல்றான். நான் உன்னை இன்னையிலேருந்து விவாகரத்து பண்றேன், வெளியே போ அப்படின்னு சொல்றான். இப்ப தயவு செய்து என்னை விவாகரத்து பண்ணாதீங்க அப்படின்னு காலை விழுறா. இப்பதான் அவன் சொல்றான், சரி நான் உன்னை விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னா அந்த நாய் இருக்குல்ல, அந்த நாய்க்கு வைக்கிற சாப்பாட்டுல நாய் கூட சேர்ந்து அதே தட்டுல நீயும் சாப்பிடணும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப நிவேராவுக்கு வேற வழி இல்லை, அந்த வாளியில உள்ள அந்த தண்ணியும் குடி அப்படின்னு சொல்றான். இப்ப நிவேரா சரி அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்துல போறா. அங்க போய் பாக்குறா, அந்த தண்ணி பயங்கர ஒரு அழுக்கா இருக்கு. ஆனா இதை குடி அப்படின்னு சொல்றான். அவளும் கீழே உட்காந்து அந்த தண்ணியை வந்து குடிக்கிறா. இப்ப சாப்பாடே சாப்பிடுறா. இப்ப நான் உன்னை விவாகரத்து செஞ்சு முடிச்சாச்சு, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்றான். நிவேராவில எதுவுமே பேச முடியல. எதுவுமே பேசாம அப்படியே வீட்டை விட்டு வெளியே அவரா நடந்து போயிட்டே இருக்கா. எங்க போறது தெரியாம போயிட்டே இருந்திருக்கா. இப்பதான் திடீர்னு ஒரு ஒரு கார் வந்து அவன் மேல வந்து மோதுது. அந்த காரை ஓட்டு வந்தவர் உடனடியா அவளை தூக்கிட்டு போயிட்டு மருத்துவமனைக்கு போறாங்க. இப்ப மருத்துவமனையில அவளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. இப்ப இப்ப அவளுக்கு பயங்கரமா அடிபட்டு இருக்கு. இப்ப மூணு நாள் கழிச்சு அவளுடைய மயக்கம் தெளியுது. இப்ப கண்ணு வச்சு பாக்குறா, எதிர்த்த மாதிரி ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்திருக்காரு. நீங்க யாரு அப்படின்னு கேக்குறா. என்னோட பேர் ஆகாஷ். கார் ஆக்சிடென்ட் ஆகும்போது நான் தான் வந்து கார்ல வந்து உட்கார்ந்தேன், தெரியாம நடந்துருச்சு, உங்களுக்கு பலமா அடிபட்டிருக்கு, நீங்க பொழைச்சது கடவுளோட ஆசீர்வாதத்தால தான் நீங்க பொழைச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவளும் அமைதியா வந்து பார்த்துருக்கிறா. இப்பதான் உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அவர் கேக்குறாரு. இப்ப அவ எதுவுமே பேசாம இருக்கா. இப்பதான் அவர் சொல்றாரு, என்னோட பேரு ஆகாஷ், எங்க போறீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. எதுவுமே பேசாம இருக்கா. இப்பதான் அவ கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே அவளுடைய கதையை சொல்றா.
இப்பதான் அவர் சொல்றாரு, நான் இது போல ஒரு தொழிலதிபர். அவரு லக்னோல ஹோட்டல் பிசினஸ் அப்படின்னு பல விதமா தொழில் நடத்துறதும் அவர் சொல்றாரு. நீ வேணும்னா என்னுடைய ஹோட்டல்ல வேலை நிறைய இருக்கு, நீங்க வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப மறுநாள் அவருடைய ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த ஹோட்டல்ல வேலைக்கு அமர்த்துறாரு. இப்ப இவர் சொல்ற எல்லா வேலையுமே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவருடைய வேலை இவருக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அதாவது இவங்க வந்து வெளிநாட்டு பணத்தை மாத்துறவங்க. இது போல கொஞ்சம் பணத்தை வந்து கொடுப்பாரு. அந்த பணத்தை ஒரு அதிபரிடம் கொண்டு கொடுக்கணும். அதே போல மாத்திட்டு வந்து வராங்க. இப்ப இப்படியே நாட்கள் ஓடுது. இப்பதான் அவர் சொல்றாரு, எனக்கு திருமணமாகி விவாகரத்தாயிடுச்சு. ஆகாஷுக்கும் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாகி அவருடைய மனைவி விவாகரத்தாயிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்ப ஆகாஷ் மட்டும் தனிமையா வந்திருக்காரு. இப்ப நிவேராவை நம்ம திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு அவனோட சம்மதத்தை கேட்கறாங்க. நிவேராவும் சம்மதிக்கிறான். இப்ப அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவர் கூட வாழ்க்கை வந்து ஓட்டுறாரு. டேனியலும் இதுக்கு மேல இங்கிருந்து என்ன பண்றது, வெளிநாடு போலாம் அப்படின்னு அவர் வெளிநாடு புறப்படுறாரு. துபாய்க்கு போறாரு. துபாயில ஒரு பெரிய ஒரு கம்பெனில வேலை செய்யறாரு. அவர் கை நிறைய சம்பளம், ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை. அதே நேரத்துல அவர் நிவேராவை பத்தியும் யோசிக்கிறாரு. அவரை விவாகரத்து பண்ணதுல சந்தோஷப்படுறாரு. இப்பதான் ஒரு செய்தி ஒன்று வருது. இது போல முதலாளி ஏர்போர்ட் வராங்க, நீங்க உடனடியாக அங்க போங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப ஏர்போர்ட்டுக்கு டேனியல் போறாரு. இப்ப போய் அவர் வெயிட் பண்ணிருக்காரு. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளார இருந்து வெளியில இருந்து வராங்க. ஆஹ் ஆகாஷ்ன்ற பேரை அவர் பிடிச்சிட்டு இருக்காரு. இப்பதான் சவேராவும் ஆகாஷும் ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. சவேரோட கையில ஒரு குழந்தை இருக்கு. அதை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா தனது முன்னாள் மனைவி வரதை அவரு எதிர்பார்க்கவே இல்லை.
ஆகாஷோட நிறுவனம் துபாய், அமெரிக்கா, கனடா அப்படின்னு அவருடைய பிசினஸ் பல நாடுகள்லயும் அவருடைய தொழில் நடக்குது.
ஆகாஷும் முன்னாடி வந்து நிற்கிறாரு. இப்பதான் டேனியல் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போய் அவர் தலையை கீழே குனிகிறாரு. ஏன்னா ஆகாஷ் தான் அவருடைய முதலாளி. அந்த கம்பெனில தான் டேனியல் வேலை பார்க்க வந்திருக்காரு. இப்ப சவேரா ஆகாஷ் தான் சொல்றான், ஆ என்ன முன்னாடி மல்டின்னு சொல்லி துரத்தினவரு வேற யாரும் இல்லை, இவரு தான் அப்படின்னு அவர் கையை காட்டுறாங்க. அவரும் வெக்கத்தால தலை குனிஞ்சு போயிருக்காரு. இப்ப ஆகாஷும் எதுவும் பேசாம அவர் முகத்தை பாருறாரு. அப்பதான் சவேரா சொல்றா, அதாவது தவறு என் பக்கம் இல்லை, மல்டி மல்டின்னு சொல்றீங்களே, உங்களை நீங்க செக் பண்ணி பாத்தீங்களா? ஆ நான் மல்டி கிடையாது,
உங்களுடைய ஆண்மையை பரிசோதிங்க அப்படின்னும் அவர் சொல்றா.
இந்த இடத்துல டேனியலும் எதுவும் சொல்லாம தலை குனிங்கிறான். இப்ப மூணு பேருமே கார்ல போறாங்க. டேனியலு கலங்கி வந்து அழுகுறான். ஏன்னா சவேரா வந்த பிறகு டேனியலோட அம்மாவும் இறந்துடுறாங்க. இப்ப டேனியலு தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு. அவர் தனிமையான வாழ்க்கையில ஓடிட்டு இருக்காரு. ஆனாலும் சவேராவை நம்ம ரொம்ப துன்புறுத்திட்டோமே, இப்ப சவேரா அவருடைய முதலாளியே வருவான்னு அவர் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாரு. அதை நினைச்சு பார்த்து கலங்கிட்டே போறாரு. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனை மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.